உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். நண்பகல் உணவு நேரம், அதன் பிறகும் அடுத்த அமர்வு கூட இருக்கிறது. இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து இந்த சட்டம் வருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்ட வெவ்வேறு தரப்பிலிருந்து பணியாற்றிய அனைவரையும் சிறப்பிக்கிற வகையில், பாராட்டுகிற வகையில், நன்றி சொல்லும் வகையில் அண்ணன் ரமேஷ்நாதன் அவர்கள் வெற்றிகரமாக இதனை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு நான் முதலில் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் உரித்தாக்குகிறேன். அவர் எடுத்துக்கொண்ட முயற்சியை நாம் அனைவரும் அறிவோம் என்பது சிறப்பாக குறிப்பாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஸ்வேதா அவர்கள் சொன்னதைப் போல எந்த ஒன்றையும் ஃபாலோ செய்வதில், அதை தொடர்ந்து நடைமுறைப்படுத்த வேண்டும், அதை செய்து முடிக்க வேண்டும் என்பதிலே மிகவும் கவனமாக இருந்து பணியாற்றுவதில் அவருக்கு நிகர் அவர்தான் என்று நாம் சொல்ல முடியும். மேனாள் கூடுதல் தலைமைச் செயலாளர் அண்ணன் தாஸ் காந்தி IAS அவர்கள் உரையில் விடுதலை சிறுத்தைகளின் பங்களிப்பு எத்தகையது என்பதை சுட்டிக்காட்டினார். நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது முதன் முதலில் இது பற்றிய கருத்தை என் கவனத்திற்கு கொண்டு வந்தவர் நம்முடைய அண்ணன் கிறிஸ்துதாஸ் காந்தி IAS அவர்கள்தான் என்பதையும் இந்த நேரத்திலே நான் நன்றியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்போது அவர் ஆதி திராவிடர் நலத்துறை செயலாளராக இருந்தார். சிறப்பு உட்கூறுகள் திட்டம் என்கிற சொல்லையே முதன் முதலில் அவரிடமிருந்து தான் நான் அறிந்து கொண்டேன். இப்படி ஒன்று இருக்கிறது, இதை பற்றி பேசுங்கள் என்று அவரை நான் சந்திக்க சென்றபோது அவருடைய அறையிலே எனக்கு அறிவுரை கூறினார். அவருக்கு அது மறந்திருக்கலாம், எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. அவர் சொன்னதைப் போல அவரும் சிவகாமி IAS அவர்களும் இந்த நலிவடைந்த பிரிவினர், அவர் சான்றோர் ஆன்றோர் என்று அழைக்கிறார் தலித்துகளை, பழங்குடியினரை. இந்த சான்றோர் ஆன்றோர் என்கிற இந்த சமூக பிரிவினரை மேம்படுத்த வேண்டும் என்பதிலே எப்போதும் கவனமாகவும் துடிப்பாகவும் இருந்து செயல்பட்ட அதிகாரிகள். அதனால் பல நெருக்கடிகளை சந்தித்தார்கள். தலைமைச் செயலாளர் பொறுப்பேற்று ஓய்வு பெறக்கூடிய அளவுக்கான அனைத்து தகுதிகளையும் அவர் பெற்றிருந்தார்.
இதுபோல ஒடுக்கப்பட்டவர்களுக்காக அவர் செயல்படுகிறார் என்ற காரணத்தினாலேயே அவர் அந்த நிலையை எட்ட முடியாமல் போய்விட்டது. அதை நான் நன்கு அறிவேன். ஒருமுறை நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் அன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை நேரிலே சந்தித்து அண்ணன் அவர்களை பற்றி எடுத்துச் சொன்னோம். அவர் இருக்கிற அதிகாரிகளில் மூத்த அதிகாரி, ஆற்றல் வாய்ந்தவர். ஒரு வாய்ப்பு உங்கள் காலத்திலே ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவரை தலைமைச் செயலாளராக நியமிப்பதற்கு உருவாகி இருக்கிறது. அவரை தலைமைச் செயலாளராக அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் போய் வேண்டுகோள் விடுத்தோம். அது நடக்கவில்லை. கூடுதல் தலைமைச் செயலாளராக அப்போது அறிவிக்கப்பட்டது. சற்று ஆறுதல் தந்தது என்றாலும் கூட மன நிறைவு இல்லை. முழுமையான தகுதி பெற்றவர், நீண்ட நெடிய அனுபவம் உள்ளவர், நலிந்த சமூகத்தினர் மேம்பட வேண்டும் என்பதில் அக்கறை உள்ளவர். அனைத்து தகுதிகளும் அவருக்கு இருந்தும் கூட அந்த இடத்தை அவரால் பெற முடியவில்லை. கூடுதல் தலைமைச் செயலாளர் என்கிற நிலையோடு அவர் ஓய்வு பெறக்கூடிய ஒரு சூழல் அமைந்துவிட்டது. திராணி உள்ளவராக இருந்தார் என்பதுதான் அதற்கு காரணம். அதுதான் இங்கே சொல்ல விரும்புவது. எளிய மக்களுக்காக, நலிந்த பிரிவினருக்காக செயல்படக்கூடிய திராணி அவரிடத்திலே இருந்தது என்பதுதான் தகுதி குறைபாடாக மாறிவிட்டது. பொதுவாக அரசியல், அரசு நிர்வாகம் இந்த இரண்டும் எப்படி இயங்கும் என்பதை ஓரளவுக்கு நாம் அறிவோம். 1974 வந்த திட்டம் இந்த திட்டம், சிறப்பு உட்கூறுகள் திட்டம். 78 வந்தது பழங்குடியினருக்கான துணை திட்டம். சட்டமாவதற்கு 50 ஆண்டுகள் பிடித்திருக்கின்றன. அந்த திட்டத்திற்கான சட்டம் உருவாவதற்கு 50 ஆண்டுகள் உருவாகி இருக்கின்றன. இந்த 50 ஆண்டுகள் தாமதத்திற்கு என்ன காரணம்? அரசியலும் அதிகார வர்க்கமும் அவர்களின் அணுகுமுறைகளும் தான் இதற்கு காரணம். இது ரொம்ப இயல்பாக நடந்திருக்க வேண்டிய ஒன்று. ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டால் அந்த திட்டத்திற்கு சட்டம் இயற்ற வேண்டிய தேவை எழுகிற போது இயல்பாக எந்த உந்துதலும் இல்லாமல், அழுத்தமும் இல்லாமல், யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் நடைபெற வேண்டிய ஒன்று.
நடந்திருக்க வேண்டும், ஆனால் நடக்கவில்லை. அங்கேதான் அரசியல் இருக்கிறது, அதிகார வர்க்கத்தின் சதி, சூழ்ச்சி, சூது இருக்கிறது. இந்த சூது சூழ்ச்சியை முறியடித்து சட்டப்பூர்வமாக அல்லது இயல்பாக நடக்க வேண்டிய ஒரு செயலை பெரும்பாடுபட்டு கருத்து பரப்பல் செய்து இதை சாதிக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே இதை சாதனையாக இன்றைக்கு நாம் எண்ணி பெருமைப்படுகிறோம்.